நண்பர்களே, இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா gangotri போயிட்டு இருக்கோம். போகிற வழியில், அதாவது உத்தரகாசியிலேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர், உத்தரகாசியிலேருந்து gangotri வந்து ஒரு நூறு கிலோமீட்டர் வரும். அதில் ஐம்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கங்கா நானி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுடுதண்ணி, இயற்கையாக வர சுடுதண்ணி இங்கேயும் இருக்குது. ஒரு இருபது இருபத்தஞ்சி படி ஏறி மேலே போனோம். சின்ன ஒரு மேடு தான். ஒரு போகிற வழி சுற்றி வர கடைங்க தான் இருக்கு. மொத்தத்தில் ஒரு இருபத்தஞ்சி படி தான் இருக்கும். ஒரு மேலே வந்தீங்கன்னா இந்த மாதிரி குண்டம் இருக்குது பாருங்கள். இது வந்து ஆண்கள் குளிக்கிறதுக்கு, அது பக்கத்துலேயே பெண்கள் குளிக்கிறதுக்கு தனியாக வச்சுருக்காங்க. அவங்களுக்கு கதவெல்லாம் போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அது இல்லாமல் அது குளத்துல குளிக்கிறது, அது இல்லாமல் இந்த மாதிரி குழா மாதிரி செட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே வர்றதை நீங்கள் அப்படியே ஆண்கள் தனியாக குளிக்கலாம். இது வந்து இதுக்கு மேலே வந்து சின்ன சின்ன சன்னதிகளும் இருக்குது. பூஜை பண்ணுறவங்க, அந்த மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்குறவங்க, அது மாதிரி விருப்பப்பட்ட இங்கேயும் கொடுத்துக்கலாம். இதுதான் கோவிலோட உச்சி. இதுக்கு மேலே வந்து சின்ன சின்ன சன்னதிகள், சிவன் சன்னதி, அம்பாள் சன்னதி, ஆஞ்சநேயர் சன்னதி, இந்த மாதிரி சின்ன சின்ன சன்னதிகள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு லேடிஸ் தான் இங்கே பார்த்துக்கிறாங்க. யாத்திரிக்கிற இந்த கடும் குளிரில் குளிக்க முடியாதுன்றதுனால ஆண்டவனே வந்து இயற்கையாகவே சுடுதண்ணீரை வர வச்சு மக்கள் குளிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க. இது டைரெக்டாக வர அந்த ஹாட் வாட்டரில் குளிக்க முடியாது, கை வந்துடும். கூட வர ஐஸ் வாட்டரையும் மிக்ஸ் பண்ணி விட்டாதான் குளிக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் கை வந்துடும். அந்த அளவுக்கு பவராக ரொம்ப சூடாக வருது. இந்த இடத்தோட பேர் கங்கா நானி அப்படின்னு பேர். நம்ம குழு சேர்ந்த குரூப் போட்டோ.
போயிட்டு அஞ்சு நிமிஷம் வந்துருந்தாரு.
இப்போ கங்கா நதியில் ஸ்நானம் பண்ணிட்டோம். இப்போ நேராக gangotri யை நோக்கி நமது பயணம் தொடங்குது. கங்கா மாதாவுக்கு ஜெய்.